அல்லல் போம் அல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போமா ஓகா துயரம் போம் அல்ல குணமா மருணை கோபுரத்துள் ஆமோ வீட்டிருக்கும் கணபதியை கைதொழுதாக்காலே குருபரண வெற்றி வேற குருபரணி வேண்டன கோ மன மருகாவே அம்மா தாயே நீ கல்லை வாணி பாடும் போதோ நாவுட்டி நெஞ்சுணர் தடுமாறு தடு மாறாகற்குரலும் என் நெஞ்சதுவும் நினைவு நாக்கிலையோ நெஞ்சிலையோ யோக எந்தாய் சரஸ்வதியாரே விளையாட வேண்டோத்த ஓரெழுத்தாயே அருள்முறிய வேணும் அம்மாரே எட்டு எழுத்த ஓரெழுத்தாயே இசை மகளே கலைமகளே நாக்கில் எழுதி வைக்க வேணும் அம்மாரேக்கு தாம் மனமீரங்கு ஏழைக்கு மனமீரங்கி தரப்போ மலைமகளே சக்தலை மகளே கலைமகளே கலை மகளே அம்மா மகளே திருமகளே அம்மா மலைமகளே கலை மகளே மலையரசன் மகளே மதுரை மீனாட்சியே அந்த அருள வேணும் அம்மாரே அக்கதங்கை எட்டு பேரோ அட்டகாளி எட்டு பேரோ அடியனுக்கு அருள்வாரே பாட்டில் உள்ள வகையறியே வகையறிவே பாடறியா நாளையிலே அடிக்க வைத்தார் அம்மா பாவோ நையடறியே எழுத்தறிய ரேக நையட்டில் உள்ள வகையறியே நையடறியா நாளையிலே நையடறியா நாளையிலே எழுத வைத்தார் எங்கூரு காப்பியம்மா காப்பியத்தில் கண்ணகி கதைகள அணிவுடனே நம்படிக்க மாதவி கதைகளை மங்களம்மா நம்படிக்கோவலன் கதைகளைத்தா கோவலன் கதைகளை கதைகளை கோவலன் அருள் புரிவாய் நல்ல நாடு நல்ல நாடு நாட்டுலையும் நல்ல நாடு நல்ல நாடு அவலர்கள் புகழும் நாடு புகழோ நாடு சாரல் மழை பொழியும் நாடு ஒழியோ நாடு சரமிளகாய் காய்க்கும் நாடு காய்க்கோ நாடு மாதம் மூன்று மலை போழியோ மாதம் மூன்று மலை போழியோ da no. தமிழிலே பாரம்பரிய நூலாகப்பட்டியமாக சிலப்பதிகாரம் மணிமேகலை என்று சொல்லக்கூடிய சிலம்பு கொண்டு அதிகாரத்தை எழுதக்கூடிய அந்த மாசாத்துவணிகன் மகனாகப்பட்ட அழகுடைய மன்னனாக இருக்கும் கோவலனோ மகளாகப்பட்ட அந்த மன்னாதி மன்னனுக்கு மனம் முடித்தாரே கற்புமல்ல கரசியவள் அங்கையான பெண் அவளோகும் பின்னழகோ முகத்தினுடைய திருவழகோ ஒரு கண்ணை பார்வைகளோ நடைபெறும் இன்னும் ஐந்து நிமிடத்தில் முடித்துக் கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது அப்படி சந்தோஷமாக வாழ்ந்து வரக்கூடிய நாளையில் அந்த புகார் நகரத்திற்கு நாட்டிய பேரோணி என்று சொல்லக்கூடிய மாதவி அங்கு விசந்தேவள் அம்மா அந்த மாதவி மங்கை மேலே அந்த மங்கை மேலே ஆசை கொண்டாதாக அன்ன நான கோவலனோட நல்ல தானிழந்தாளாக அணிவினுட நகைகள் ஆளாக அம்மன்ன கோவல் Oh, man.

இனிமேல் நம்ம இந்த புகா நகரத்தில் இருக்க வேண்டாம் என்று சொல்லி சொல்லி எங்கே வருகின்ற தெரியுமா எம் அம்மா நான் நல்ல மதுரை கீதா மதுரை கீதா அவர் பயணம் கற்புக்கரசி கண்ணகியோ கண்ணகியோயோ என்ன நல்ல கால் சிலம் ஒன்னே ஒரு சிலம்பெடுத்து வர சொல்லியல்ல உத்தரவிட்டே என்று சம்மதித்து ஆட்டும் என்று சம்மதித்து ி விற்கச் சென்னாலே அதாவது தன்னுடைய மன்னனாகப்பட்ட கோவலிடத்தில் வந்து மன்னவா மதுரைக்கு சென்று நாம் என்று சொல்லி கட்டுப்பட்ட இரண்டில் ஒன்றை கலட்டி கொடுத்தால் விலை பேசிக் போது இருக்கின்ற போது அந்த இடத்திலே மனைவியுடைய ஒரு கால் தொலைந்த நிலையில் இருந்தது அதை யார் அகப்படுத்தி வைத்திருந்தார் என்று கேட்டால் அந்த தான்

இந்த பொற்கொல்லர் ஒரு ஓலை அனுப்பிய நேரத்தில் நேரத்தில் அரண்மனைக்கு இழுத்து வந்தார் கோவலனை கோவலனை அறியாமல் தெரியாமல் விசாரிக்காமல் கோவலரை கொன்றார்கள் ஆமோ இதை அறிந்த கண்ணகியோ தலைவிரி கோலமாக கோலமாக ஓடி வருகின்றால் பாண்டிய மன்னனுடைய அரண்மனையிலே வந்து என்ன சொல்லுவால் தெரியும் சொல்லுகிறார் ஐயா எங்கனவா ராசம் மன்னாவே வாய்த்த பிராண உங்களை தான் கொள்வதற்கு என்ன ஒரு காரணமோ அறியனேனும் என்று சொல்லி ஒற்றவை போலையில் போலையில்லோ கையில் ஓரி சிலம்போடி வழங்கும் பாண்டியமன்னா

அப்படி இழந்து இழந்து என் தாயாகப்பட்ட கற்பு கரசி கண்ணகி கண்ணகி ஆறு மாத காலமாக கணவரினே தவம் இருந்து ஆறு மாத காலம் இருந்து விண்ணில இருந்து இறங்கி வந்த கோபாலன் அந்த கோபலனோ அம்மோ தன் மனைவியை இடுக்கி என்று சொல்லக்கூடிய ஜில்லாவில் அம்மோ பண்ணாத்தி பாறை என்று சொல்லக்கூடிய இடத்திலே வந்து இடத்தில் வந்து கோட்டை போட்டு வாழ்ந்து வாரா வாரா கோந்து வாரா வாழ்வாரா கண்ணகியா வாங்குவாரா அவர் மதுரை நீதி எரித்தவாழா எரித்தவாளா எரித்தவாழா எரித்தவளா ஏ மங்கையான கண்ணகியா எரித்தவா எரித்தவாழ வாசலிலே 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 ஏம் மண்டையமை கொல்விருந்தா மதிரை நன்றா வாசலிலே வாசலிலே பத்தினியை உயர்ந்தோர் ஏற்றுவர் வந்து ஊட்டும் என்ற ஏற்றுவந்து இணங்கப்பட்ட தாயாகப்பட்ட கற்புக்கரசி கண்ணகி கண்ணகி பத்தினி சொன்ன வார்த்தைக்கு மதுரை மா நகரமே பற்றி தாயாகப்பட்ட கண்ணகி கோவில் கொண்டிருந்து அண்ணாவி அவர்களுக்கு அண்ணன் ஹரியரசுதன் உடல் அணிவித்தார் அத்தோடு பொன்னாடை அணிவிக்கிறார் கைதட்டுங்களே குடவாத்திய வித்துவான் மணியண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பொத்தப்படுகிறது